அதாவது இப்னுல் கய்யிம் ரஹிமுல்லா சொல்றாங்க, மிஃப்தாரு தாரி சஆத் அவங்களோட நூல்ல வந்து இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஒரு கூட்டை சொல்கிறார்கள். என்ன சொன்னாங்க தெரியுமா? அன்னாசு முஹ்தாஜூன் இலல் இல்மி அக்ஸரு மின் ஹாஜத்திஹிம் இலத் தஆமி வஷ்ஷராப். மனிதர்கள் உணவு பானங்களின் பக்கம் தேவையுடையவர்களாக இருப்பதை விட அதிகமாக எதன் பக்கம் தேவையுடையவர்களாக இருக்கிறார்கள்? ஆ மார்க்க கல்வியின் பக்கம் தேவையுடையவர்களாக இருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? லிஅன்ன தஆம வஷ்ஷராப், உணவும் பானமும் யுஹ்தாஜு இலைஹி ஃபில் யௌமி மர்ரா அவ் மர்ரத்தைன், ஒரு நாளைக்கு ஒரு தடவை அல்லது ரெண்டு தடவை இருந்தா என்ன செய்யும்? போதும். இப்போ நம்ம சாப்பாடுன்னு சொன்னா ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சொல்லுங்க? மூன்று வேளை தான், அப்படியே இல்லையா? பானம் வந்து தண்ணி அடிக்கடி குடிக்கணும், வழங்கதா? சாப்பாடு எத்தனை தடவை? மூன்று தடவை தான். சில பேர் சாப்பாடு என்ன டாக்டர் சொன்னா என்ன செய்வாங்க? டாக்டர் சொன்னா மட்டும் என்ன செய்யும்? மூன்று எப்படி ஆகும்? ரெண்டு ஆகலாம், ரெண்டு ஆகும். ஆனா ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை தான். ஆனா வல் இல்மு யுஹ்தாஜு இலைஹி பி அததில் அன்ஃபாஸ் சொன்னாங்க, மூச்சிகள் இருக்கும் வரைக்கும் மூச்சிகளின் எண்ணிக்கை அளவுக்கு மனிதன் எதன் பக்கம் தேவை காண்கிறான்? மார்க்க கல்வியின் பக்கம், அறிவின் பக்கம் தேவை காண்கிறான். நம்ம அப்படி இருக்கிறோமா? ஆ நம்ம மார்க்க கல்வியை படிக்கிறதுக்கு தே- நேரம் ஒதுக்குறது எப்படி தெரியுமா தேவை? ஆ நம்ம எல்லாத்துக்கும் டைம் டேபிள் போட்டாச்சு. ஆ நம்ம ஜொப்பாவது கட்டாயம், நம்ம வேலை எட்டு ஹவர் டியூட்டியோ கூ ரெண்டு ஹவர் ஓவர் டைம் பண்ணால் அது பத்து ஹவர் போயிடும். அப்போ அது பத்து தூக்கம், அது வேற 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 சந்திப்புகள், வேற வேற விஷயங்களை நேரம் ஒதுக்கிட்டு எதுக்கு நியூஸ் பார்க்கறதுக்கு மர வர வேறையா ஒதுக்கிட்டு டைம் ஒதுக்குறது. ஆ அதை டீ குடிக்கிறதுக்கும் என்ன, இப்போ நிறைய டீ கடை திறந்துருக்கு, அங்க போய் டீ குடிக்கிறதுக்கு ஒரு அரை ஹவர் நேரம் ஒதுக்குறது எதுக்கு முன்னாடி? அப்ப இதெல்லாம் ஒதுக்கிட்டு தான் கடைசி பார்க்கறது. ஷெட்யூல்ல டைம் போதுமா? அக்கீதா கிளாஸ் போறதுக்கு, ஃபிக்ஹ் கிளாஸ் போறதுக்கு, ஹதீஸ் கிளாஸ் போறதுக்கு, எதுக்கு டீ குடி டீ கடைக்கு போய் என்ன அங்க ஒரு அரை ஹவர் செலவழிச்சு தமாம்ல ஹொபர்ல டீ டைம் எங்க இருக்கு, நல்லா டீ கடை எங்க இருக்கு, அங்கேயும் போய் ஒரு அரை ஹவர் போய் அங்கே போய் உலக அரசியல் எல்லாம் பேசிட்டு அதுக்கு நேரம் ஒதுக்கிறதுக்கு பின்னாலதான் நம்ம என்ன செய்ய- எதுக்கு நேரம் ஒதுக்குறது? மார்க்க விஷயங்களை படிக்கிறதுக்கு. அப்படி இன்னைக்கு நிறைய மக்கள் அல்ஹம்துலில்லாஹ் இங்க இருக்கக்கூடிய மா மாஷா அல்லாஹ் சகோதரர் எல்லாரும் எப்பொழுதும் தொடர்ச்சியாக மார்க்க கல்வியில ஒன்று படிக்கக்கூடிய நம்ம எல்லாரும் மாணவர்கள். இது பொதுவா சொல்றேன், இது என்ன பொதுவா சொல்றேன். இன்றைக்கு நம்முடைய எப்படி ஆர்வமும் நாம் கொடுக்கக்கூடிய நேரமும் நம்முடைய முயற்சியும் அப்படித்தான் இருக்கு. அன்புக்குரியவர்களே, ஆசிரியர் ஒரு கவிதை சொல்கிறார். இல்மு அஹ்லா வ அக்லா மா லஹு இஸ்தமஅத் உதுனுன் வ ஆரப அன்ஹு நாத்திக்கும் பிஃபமி சொல்கிறார். அதாவது செவிகள் கேட்கக்கூடியவைகளில், செவிகள் ஒரு மனிதனுடைய செவிகள் கேட்கக்கூடியவைகளில் மிக உயர்வானது எதுதான்?
மார்க்க கல்வியாக இருக்கணும். கல்விதான் செவிகள் கேட்பதில் மிக உயர்வானது, மிக இனிமையானது. இன்றைக்கு அப்படி நமக்கு இருக்கா? ஆ நம்ம இன்றைக்கு சில பேர் சொல்றது என்ன, ஓ அந்த கிளாஸுக்கு வாங்க. நம்ம சில சகோதரருக்கு சொன்ன இல்லை, ஆன்லைன்ல நாங்கள் கிளாஸ் இருக்கிறோம். எதில் இருக்கிறோம்? ஆன்லைன் கிளாஸ் நிறைய போயிட்டு இருக்கு. ஆன்லைன் கிளாஸ் நிறைய போயிட்டு இருக்கு. எங்க சனிக்கிழமை என்ன ஞாயிற்றுக்கிழமை எங்க அக்கீதா நடக்குது, திங்க குர்ஆன் கிளாஸ் நடக்குது, ஃபிக்ஹ் நடக்குதுன்னா அல்ஹம்துலில்லாஹ் ஆன்லைன்ல படிக்கக்கூடிய நிறைய சகோதர சகோதரி இருக்கிறார்கள். ஆனா என்னண்டா ஆன்லைன்ல கிளாஸ் போகணும்னு பார்த்தா அங்க உண்மையில கிளாஸ் போகுமா? நம்ம கிளாஸுக்கு என்ன போகணும்னு சொன்னா பல சோழிகள் வரும். நம்ம மொபைல் லேப்டாப் எடுத்தா அது வேற வேற விஷயங்கள்லாம் வரும், அப்படியே இல்லையா? ஆனா உண்மையில் செவிகள் கேட்கக்கூடியவைகள் மிக இனிமையானது மார்க்க அறிவுதான், மார்க்க குர்ஆன் சுன்னாவுடைய செய்திகள் தான். அதே ஒரு நாவு மொழியக்கூடியவைகளில் மிக உயர்வானதும் என்ன, இனிமையானதும் எதுதான்? மார்க்க கல்விதான். என்றால் ஒரு முஸ்லிம், ஒரு மனிதன் அவன் சொல்லக்கூடிய வார்த்தைகளில், கேட்கக்கூடிய வார்த்தைகளில் எது சிறந்தது தெரியுமா? கால் அல்லாஹ் கால ரசூலுல்லாஹ். அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். இதனாக சிறந்த வார்த்தைகள். அதான் மார்க்க கல்வி என்பது. பேசுவதில் சிறந்தது எது? அதான் என்ன, அல்லாஹ் சொன்னது, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது. அன்புக்குரியவர்களே, அதே விட ஆசிரியர் சொல்கிறார், அல் அல் இல்மு அஷ்ரபு மத்லூபின் வ தாலிபுஹு லில்லாஹி அக்ரமு மை யம்ஷி அலா கதம். சொல்கிறார்கள், தேடப்படக்கூடிய விடயங்களில் ஒரு மனிதனுடைய தேடல்கள் என்பது பல தேடல் இருக்கு, அப்படியே இல்லையா? நம்ம உழைப்பால நம்ம நிறைய விஷயங்களை தேடுறோம், ஆரோக்கியத்தை தேடுறோம், ரிஸ்கை தேடுறோம். நம்ம தேடல்கள் என்பது ஒரு மனிதனுடைய அந்த வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் தேடல்கள், அப்படியே இல்லையா? மனிதன் உலகத்திலே அவன் தேடக்கூடிய தேடல்களில் மிக அஷ்ரப், மிக சிறந்தது எது சொல்லுங்க? மார்க்க கல்வி. அவன் தலபுல் இல், அல்லாஹ்வுடைய தீனை, குர்ஆன் சுன்னாவை, மார்க்க கல்வியை தேடுவதுதான் மிக மிக என்ன